பாலைவனத்தில் வாழும் ஒப்பற்ற உயிரினம் ஒட்டகம். அரேபியர்களால் பல பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் இறைவனின் பரிசு என்று அழைப்பதையே பெருமையாக கொள்கிறார்கள். அதிசய விலங்கு என்று கூற காரணம், நீரின்றி உணவின்றி பல மாதங்கள் வாழக்கூடியது. ஒட்டகம் என்பது பொதுவாக பாலைவனங்களில் வாழும் ஒரு தாவர உண்ணி. குட்டிகளை ஈன்று பாலூட்டும் வகையை சார்ந்த ஒரு வீட்டு விலங்கு என்று கூட சொல்லலாம். ஒட்டகத்தின் உடல் எடை 250 680 கிலோ வரை வளருமா. இதன் உயரம் 7 முதல் 8 அடி வரை இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். இவை சராசரியாக 30 ஆண்டுகள் முதல் 50 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றனவாம். பார்ப்பதற்கு சாதுவான விலங்காக இருந்தாலும் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் திறன் கொண்டவையாம் இவை. மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் தன்மை கொண்டவையாகவும் இருக்கிறது. 200 கிலோ வரையிலான எடையை சுமந்து கொண்டு 50 கிலோமீட்டர் தூரம் வரை நடக்கக்கூடியதாம் ஒட்டகம். கொதிக்கும் மணலிலும் 50 பாகை செல்சியஸ் வெப்பத்திலும் உணவின்றி நீரின்றி 8 நாட்கள் வரை இருக்குமாம் இது. அதன் எடையில் 22% இழந்த பின்னும் உயிர் வாழும் தன்மை கொண்டவையாக இருக்கிறது ஒட்டகங்கள். கடும் குளிர்காலத்தில் உணவின்றி நீரின்றி 6 மாதம் வரை கூட இருக்குமா. மேய்வதற்கு புல் போன்ற சிறிது உணவு கிடைத்தால் கூட போதுமாம். அடுத்த 10 மாதங்களுக்கு தேவையான அளவு சேமித்துக் கொள்ளும் திறன் இருக்கிறதாம் ஒட்டகங்களுக்கு. இடையில் நீர் கூட அருந்தாமல் இருக்க முடிகிறதாம் அவற்றினால். இடையில் சிறிது தண்ணீர் கிடைத்து விட்டால் போதுமாம். இன்னும் அதிகமான நாட்கள் உணவின்றி நீரின்றி இருக்கக்கூடிய சக்தி ஒட்டகங்களுக்கு இருக்கிறதா. ஒட்டகத்தின் உடல் அமைப்பு மற்றும் உடல் கூறுகள் மற்ற விலங்கினங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவை என்று சொல்லலாம். இதன் உடலில் மிக முக்கிய பகுதியாக முதுகிலுள்ள தசை முண்டு அல்லது புடைப்பு பகுதியாகும். ஒட்டகம் தனக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீரை அதன் தசை முண்டு பகுதியில் சேமித்துக் கொள்கிறது. காலியாக இருக்கையில் தன் வடிவத்தை இழந்து ஒரு பக்கமாக சாய்ந்து தொங்குமா. அதே நேரத்தில் ஒட்டகம் தனக்கு தேவையான தண்ணீரையும் சேமித்து வைத்திருக்கிறது. ஒட்டகத்தின் உடலில் இருக்கும் திமில்கள் சுமார் 45 கிலோ எடை வரை சேமித்துக் கொள்ளுமாம். பொதுவாக அது கொழுப்பாக இருக்குமாம். உணவோ நீரோ கிடைக்காத சமயங்களில் அதன் திமிலில் உள்ள கொழுப்பினை ஹைட்ரஜனோடு சேர்த்து சுவாசிக்கும் காற்றில் உள்ள ஆக்சிஜனை கலந்து நீராகவும் உணவாகவும் அவ்வப்போது தேவைக்கேற்ப ஆக்சிகரணம் செய்து மாற்றிக்கொள்கிறதா. ஒரு திமில் அல்லது இரு திமில் கொண்ட இரு வகையான ஒட்டகங்கள் இருக்கிறதா. அவற்றில் இரு திமில் கொண்ட ஒட்டகங்கள் அதிக சக்தி பெற்றவையாக இருக்குமா. ஒட்டகத்திற்கென்று பிரத்யேகமாக 3 வயிறுகள் இருக்கிறதா. முதல் வயிறானது மேயும் போது பெறப்படும் உணவை பின்னர் அசை போடுவதற்காக சேமித்து வைக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவது வயிற்றில் உணவை செரிப்பதற்கான செரிமான சாறு உற்பத்தி செய்யப்படுகிறது. மூன்றாவது வயிற்றில் அசை போட்டு உணவு செரிமானமாகப்படுகிறது. முதல் 2 வயிறுகளின் சுவர் பகுதிகளில் தண்ணீரை சேமித்து வைப்பதற்கான பொட்டலம் போன்ற அமைப்புகளும் இருக்கிறதா. இவ்வமைப்புகள் நீரால் நிரம்பி இருக்கும் போது தசைகளால் பாதுகாக்கப்படுகின்றன.
ஒட்டகத்திற்கு தண்ணீர் தேவைப்படும் போது தசைகள் திறந்தும் மூடியும் தேவையான நீர் வெளியேற்றப்படுகிறது. ஒட்டகம் மெதுவாகவும் குறைந்த அளவு எடை கொண்ட சுமையுடனும் பயணம் செய்யும் போது அதன் வயிற்றில் உள்ள நீர் 6 முதல் 10 நாட்கள் வரை அதற்கு போதுமானதாகவே இருக்குமா. நீர் அருந்தாமல் சில மாதங்கள் இருந்தாலும் மீண்டும் நீர் அருந்தும் போது ஒரே மூச்சில் 100 லிட்டர் தண்ணீரை குடிக்கும் குணம் கொண்டதாம் ஒட்டகங்கள். இவ்வாறு நீரை குடித்தவுடன் 10 நிமிடங்களில் அதன் உடலில் தேவையான நீர்ச்சத்து பெற்றுவிடுமா. மற்ற விலங்குகள் நீர் இல்லாத உலர்நிலையிலிருந்து இத்தனை விரைவாக நீர்ப்பதம் அடைய இயலாது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒட்டகத்திற்கு இருப்பது போல் சக்தி வாய்ந்த சிறுநீரகம் வேறு எந்த உயிரினத்திற்கும் கிடையாது. பொதுவாக மனிதனுடைய சிறுநீரகத்தில் அதிகபட்சமாக 8% தாது கழிவுகளும் 92% நீரும் இருக்குமாம். ஆனால் ஒட்டகத்தின் சிறுநீரில் 40% அதிகமான கழிவுகளும் மிக குறைந்த அளவிலான நீரும் இருக்கிறதாம். அந்த அளவிற்கு குறைவான நீரை கொண்டு கழிவை வெளியேற்றம் செய்யும் சக்தி வாய்ந்ததாம் ஒட்டகங்கள். ஒட்டகத்தின் சாணத்தை அது போட்டு ஒரு சில மணி நேரத்தில் எரிபொருளாக பயன்படுத்தி விடலாம். அந்த அளவிற்கு உலர்ந்த நிலையில் சக்கையை மட்டும் வெளியேற்றும் பண்பு கொண்டது. அதனால் 1 லிட்டர் நீரை கூட வீணாக்குவதில்லை ஒட்டகங்கள். அனைத்தையும் ஒட்டகம் பாலாக மாற்றி மனிதனுக்கு தருகிறது. கிடைத்ததை உண்டு 10 கறவை மாடுகள் கொடுக்கும் பாலை ஒரு ஒட்டகம் கொடுக்கிறது என்றால் நம்ப முடிகிறதா? பசுவின் உடல் சூடு ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டிவிட்டால் பால் சுரப்பு குறையும். ஆகவே அதன் கொட்டகையை நிழலில் வைத்து அதன் மேல் நீரை ஊற்றியோ அல்லது வெப்பம் குறைவாக உள்ள இடத்தில் வைத்தோ பராமரிக்க வேண்டும். ஆனால் ஒட்டகத்திற்கு என்று பிரத்யேகமாக ஏதும் தேவையில்லை. பல நாட்கள் வெயிலிலேயே நின்றாலும் கூட அதனால் பால் இயலும். பசுவிற்கு நிறைய தண்ணீர் கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் ஒன்று பால் நின்றுவிடும் அல்லது பாலில் உள்ள கொழுப்பு 30% அதிகரித்து பால் குடிக்க முடியாத நிலைமைக்கு மாறிவிடும். ஆனால் ஒட்டகம் அப்படியல்ல. கடுமையான கோடையில் கூட குறைந்த அளவு நீரை குடித்துவிட்டு தன் குட்டிக்கும் பாலை கொடுத்துவிட்டு 15லிருந்து 20 லிட்டர் வரை நமக்கும் பால் கொடுக்கக்கூடியது. தொடர்ந்து 10 நாட்கள் வரை நீர் குடிக்காவிட்டாலும் கூட அதே தரத்தில் அதே அளவு பாலை கொடுக்க முடியும். ஒட்டக பாலில் பசும்பாலை விட 3 மடங்கு விட்டமின் சி அதிகம் இருக்கிறது. இது காய்கறிகள் பழங்களுக்கு நிகரான அளவு பாலைவன மக்களுக்கு அவசியமான உணவினை தருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.